Welcome to Vidhya Veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் லாஸ்ட் வெனஸ்டே வித்யா வீட்டில் என்ன சமையல் அப்படின்றது தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நான் இந்த ரெண்டு ப்ரஷஸை மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது குளிக்கும்போது முதுகு தேய்க்கிறக்கான ப்ரஷ்ஷுங்க. இந்த செட் ஆஃப் டூ ப்ரஷஸை ஒன் not two அப்படின்ற ப்ரைஸ் ரேஞ்சில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கியிருக்கேன். இதனுடைய ப்ரஷல்ஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆனால் என்ன, இன்னி கொஞ்சம் கூட லென்த்தியராக இருந்திருக்கலாம். கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுத்துட்டாங்க. இப்படி சைடில் வச்சு பார்த்தா தெரியுது பாருங்கள். இந்த ப்ரஷஸ் எல்லாம் இன்னி கொஞ்சம் கூட லென்த்தியராக இருந்திருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். பட் இதுவும் ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதனுடைய ஸ்டிக் பார்ட் வந்து நல்லா ஸ்டபர்னாகவும் ஸ்டெடியாகவும் தான் இருக்குது. ஸோ that நம்ம தேய்க்கும் போது அது எதுவும் வளையாது. நான் முன்ன ஒரு ப்ரஷ் ஒன்று வச்சுருந்தேன். அது வந்து வளையிற டைப்பு. தேய்க்கும் போது அது தேய்க்கிற மாதிரியே இருக்காது, அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் தான் வாங்கணும்னு சொல்லி தான் நான் இப்படி ஸ்டபர்னாக நல்லா ஸ்டெடியாக இருக்கா மாதிரி வாங்கியிருக்கேன். இதோடைய எண்டு பார்ட்டில் இதை ஹேங் பண்ணுறக்கான ஹோல்ஸையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இது பெஸ்ட் பர்ச்சேஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போது சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிச்சனில் முதல் வேலையாக ரைஸை குக்கரில் வச்சாச்சு. அடுத்ததாக இன்றைக்கி பஜ்ஜி மிளகாயில் ஒரு கிரேவி ஒன்று செய்ய போகிறாங்க. இதுக்கு கடால கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா சூடாகிறக்குள்ள இதுக்கான மசாலாக்கு எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு பவுலில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்திக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்திக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடால ஊற்றின எண்ணெய் ரொம்ப சூடாயிடக்கூடாது. லைட்டாக வெது வெதுன்னு ஆனதும் இந்த மிக்ஸ் பண்ணி வச்ச மிக்சரை அந்த எண்ணெயில் சேர்த்தி நல்லா கைவிடாமல் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மிக்சரை ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்பப்போ லம்ஸையும் உடச்சி விட்டே கலந்து விடுங்க. கடலை மாவு மிக்சரை எண்ணெயில் போட்டதும் நல்லா லம்ஸ் ஃபார்ம் ஆயிரும். ஆனால் அதை அப்படியே சிம்மில் வச்சு வறுத்து விடும்போது லம்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி தனித்தனியாக உதிரி உதிரியாக வந்துடும். அப்படி உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் நல்லா கம கமன்னு வாசம் வரும். இதுதான் இதோட பக்குவம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
நான் இன்றைக்கி இந்த பஜ்ஜி மிளகாய் கிரேவி செய்யறதுக்கு நாலு பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் நல்லா பச்சையாக இருக்கா மாதிரியும் எடுக்கலாம். அதை விட நல்லா பழுத்த மிளகாய் வந்து இன்னும் ருசி நல்லா இருக்கும். அதனால் இன்றைக்கி எனக்கு வந்து ரெண்டே பழுத்த மிளகாய் தான் கிடச்சிச்சு. மற்றதெல்லாம் பச்சை கலர் மிளகாய் தான் இருந்தது. அதனால் ரெண்டு பழுத்த மிளகாயும் ரெண்டு பச்சை மிளகாயும் எடுத்திருக்கேன். இந்த மிளகாயை சென்டரில் ஒரு கீரல் ஒன்று போட்டு அதில் இருக்கிற விதைகளை எல்லாம் வெளியில் எடுத்துடலாம். நடுவால் இருக்கிற சதையை பிச்சு எடுத்தாலே விதைகள் எல்லாம் உதிர்ந்துரும். மிளகாயை கவுத்தி வச்சு ரெண்டு தட்டு தட்டுனா உதிர்ந்த விதைகள் எல்லாம் கீழே விழுந்துரும். இப்போது ரோஸ்ட் பண்ணி வச்ச மசாலாவை மிளகாயோட சென்டரில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நான் மிளகாயை கட் பண்ண ஆரம்பிக்கும் போதே தோசைக்கல்லை பற்ற வச்சுட்டேன். தோசைக்கல் நல்லா சூடாக தான் இருக்குது. அதில் வந்து இந்த ஸ்டஃப்டு மிளகாயெல்லாம் வச்சு சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி விட்டு இது ஒரு லிட் வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் ஒரு சைடு வேகறக்கு. நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்த அடுத்த சைடு பரட்டி விட்டு நாலா பக்கமும் மிளகாயை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இது ஒரு லிட் வச்சு மூடி வச்சிட்றேன். மிளகாயை நாலா பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறக்குள்ளே இந்த பக்கம் கிரேவியை நான் ரெடி பண்ணிக்கிறேன். கடாயில் ரோஸ்ட் பண்ணி வச்ச கடலை மாவு மசாலாவில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கிரேவி கொதிச்சு வர்றதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்தி கலந்து விட்டுறேன். இப்போ இதை ஒரு லிட் வச்சு மூடி வச்சிட்றேன். கிரேவி நல்லா கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். அப்பப்போ இந்த பக்கம் மிளகாய் என்னாச்சுன்றதையும் செக் பண்ணிக்கணும். திருப்பி திருப்பி விட்டு நாலு பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா திருப்பி விடுங்க. இந்த பஜ்ஜி மிளகாய் எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆகணும். அது ரோஸ்ட் ஆகிறதுல தான் இந்த கிரேவியோட டேஸ்ட்டே இருக்குது. மிளகாயை இந்த மாதிரி திருப்பி விட்டதுக்கப்புறம் திரும்பவும் லிட் போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்த அடுத்த சைடு இது வந்து ஃப்ரை ஆகட்டும். இந்த பக்கம் கிரேவி ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணியாச்சு. தோசைக்கல்லில் மிளகாய் வந்து ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. இதுக்குள்ளே நான் வந்து அடுத்ததாக சர்க்கரை வெள்ளி கிழங்க வேக வைக்கிறக்கான சர்க்கரை வெள்ளி கிழங்க நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்து கத்தியோட பேக் சைடை வச்சு தோலை கீறி எடுக்கிறேன். இந்த கிழங்கோடைய தோல்லையும் சத்துக்கள் இருக்கிறனால நான் பீல் பண்ணி எடுக்கலை. கத்தியை வச்சு சுரண்டி எடுத்துட்டு ஒன்றும் பாதியமாக தான் சுரண்டி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணியில் கழுவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். பை the time இந்த பக்கம் மிளகாய் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு.
அடுத்ததாக கிரேவியும் கொதித்து வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போது கிரேவியை இன்னி கொஞ்சம் லூஸ் ஆக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இந்த கிரேவி ஒரு கொதி வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, டேஸ்ட்டுக்கு அரை டீஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கிரேவி கொதி வந்துட்டுருக்கும் போதே இந்த ரோஸ்டான மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து அதில் சேர்த்திக்கலாம். இது வரைக்கும் பஜ்ஜி மிளகாய் வந்து எண்ணெயில் ரோஸ்ட்டு தான் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் தான் அது வேக்காடு கொடுக்க போகிறோம். அதனால் கிரேவியில் போட்டு அடுப்பை இப்போவும் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. கிரேவியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த ரோஸ்டான மிளகா மேலையெல்லாம் ஊற்றி விட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும். கிரேவியில் இருக்கிற எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரா வரைக்கும் இது கொதிக்கட்டும். தட்டு எதுவும் வச்சு மூடி வைக்க தேவையில்லை. இப்படியே ஓப்பனில் இது நல்லா கொதிச்சு வந்துடட்டும். அதுக்குள்ளே இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேவையான தோசையை நான் சுட்டு எடுத்துக்கிறேன். இன்றைக்கி வந்து அடை தோசை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த அடை தோசைக்கு ஆறு டம்ளர் அரிசி, நாலு டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையும் நாலு மணி நேரம் ஊற வச்சு மாவை ஆட்டும்போது ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்தி ஆட்டி ஒரு நைட் ஃபெர்மெண்டேஷனுக்கும் விட்டு எடுத்து தான் தோசையை ஊற்றிருக்கேன். பை the time நம்மளுக்கு இந்த பக்கம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. ஸோ இன்றைக்கி காலையில் வித்யா வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அடை தோசையும் பஜ்ஜி மிளகாய் கிரேவியும் தாங்க வச்சுருந்தேன். இதனுடைய காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல காரசாரமான கிரேவி வித் அந்த ஓமத்தோட ஃப்ளேவரோட சூப்பராக இருந்தது. இந்த கிரேவி எல்லா வெரைட்டி ஆஃப் தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் ரைஸ்லேயும் நல்லாவே மேட்ச் ஆகும். இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செஷனில் தெரியப்படுத்துங்க. அடுத்ததாக லஞ்சை பேக் பண்ணுறக்கு ஆரம்பித்தாச்சு. கடாவில் இருக்கிற கிரேவிலேயே ரைஸை கொஞ்சமாக சேர்த்தி நல்லா கலந்து விட்டு இதை டிஃபன் பாக்ஸோடைய ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் சேர்த்திட்டேன். அடுத்ததாக இந்த கடாயவை லைட்டாக அலசி எடுத்துகிட்டு வந்து சக்கரவள்ளி கிழங்க க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து வேக வச்சுக்கிறதுக்கு ஆன வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுப்பில் கடா வச்சு கடா நல்லா சூடானதும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்ச சக்கரவள்ளி கிழங்க இதோட சேர்த்திட்டு ஒரு சிட்டிகளவு மட்டும் உப்பை சேர்த்திருக்கேன். இப்போது இந்த கிழங்கு வேகிறதுக்கான தண்ணி சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு தட்டு வச்சு மூடி வச்சிடுறேன். இது வெந்து வரட்டும்.
இந்த கிழங்கு வேகறக்குள்ளே நான் தயிர் சாதத்தை கலக்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு. அடுத்ததாக பைனாப்பிளை டோஸ்ட் பண்ணிக்கலான்னு சொல்லி பைனாப்பிளை ஸ்கொயர் ஸ்லைஸாக வெட்டி அதை தோசைக்கல்லில் போட்டிருக்கேன். இது மேலே கொஞ்சமாக உப்பு மிளகாய் தூளியும் தூவி விட்டுருக்கேன். ஒரு பக்கம் டோஸ்ட் ஆனதும் கொஞ்சமாக நெய் சேர்த்திட்டு நெய்யை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு இதை திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா பைனாப்பிள் டோஸ்ட் ஆகி வரட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்தி நல்லா கலந்து விட்டால் சக்கரவள்ளி கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக நெய்யையும் சேர்த்திக்கலாம். இப்போது டிஃபன் பாக்ஸோட இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டில் கிழங்கையும் சேர்த்தி ஸ்டோர் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஃப்ரிட்ஜில் கலந்து வச்ச தயிர் சாதத்தை இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டில் சேர்த்திக்கிறேன். இந்த தயிர் சாதத்துக்கு நிறையா தயிர், கொஞ்சமாக பால், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். தயிர் சாதம் நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் டிஃபனில் பேக் பண்ணும்போது அது சீக்கிரம் புளிச்சு போகாமல் இருக்கும். இந்த தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா எண்ணெயில் டோஸ்ட் பண்ணி கிரேவியில் வேக வச்ச பஜ்ஜி மிளகா ஒன்றையும் இது மேலே சேர்த்திடுறேன். பை the time இந்த பக்கம் பைனாப்பிள் டோஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணியாச்சு. அடுத்ததாக லஞ்சுக்கு பஜ்ஜி மிளகாய் சாதம், boiled and sweated sweet potato. அடுத்ததாக நல்லதாக ஒரு தயிர் சாதம், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு டோஸ்டட் பஜ்ஜி மிளகாய், இது எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. அடுத்ததாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடித்ததும் ஒரு ரோஸ் மில்க் ஒன்று குடிச்சுக்கலான்னு சொல்லி, இது Vidhya Veedu கார்டனில் விட்ட பன்னீர் ரோஸுங்க. டெய்லியும் ஒவ்வொரு பூ விடும். சாமிக்கு அதை வச்சுட்டு அதை எடுத்து நிழல்ல காய வச்சு வச்சிருவேன். இதை வச்சு ஒரு ரோஸ் மில்க் ஒன்று செஞ்சிடலாம். இதுக்கு பெட்டல்ஸ் மட்டும் நீக்கி எடுத்துக்கலாம். காம்பு மற்றதை எல்லாத்தையும் தூர போட்டுடலாம். இந்த ரோஸ் பெட்டல்ஸை மட்டும் ஒரு பவுலில் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு இதில் நல்லா தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா இதை இத்தனை நாள் காய வைக்கிறதுக்கு ஒரு பவுலில் போட்டு கிச்சன்லேயே ஒரு மூலையில் வச்சுருந்தேன். தூசி ஆகி இருக்கும். அதனால் இதை ஒரு அலசு அலசி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ரோஸ் மில்க்குக்கு தேவையான அளவு சர்க்கரையையும் சேர்த்திட்டு கொஞ்சமாக இதை நைஸாக அரை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு பாலையும் சேர்த்தி மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கிட்டு மீதிக்கு தேவையான அளவு பாலை சேர்த்தி கலந்து விட்டால் ஒரிஜினல் ரோஸ் மில்க் ரெடி.
இந்த ரோஸ் மில்கை நான் லைட் ரோஸ் கலர் பன்னீர் ரோஸை வச்சு செஞ்சுருக்கேன். நிஜமாக இந்த ரோஸ் மில்க் தேவாமிர்தமாக இருந்ததுங்க. உங்களுக்கும் லைட் ரோஸ் கலர் பன்னீர் ரோஸ் கிடச்சிச்சன்னா இந்த ரோஸ் மில்கை ட்ரை பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. பை the வே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா do not forget to subscribe, like and share Vidhya Veedu with your friends and relatives. Bye.